WhatsAppல் வந்து சேட்டிங் பண்ணிட்டா யாருமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஆப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஆப் மூலிமா ஃப்ரெண்டே இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஃப்ரெண்டு கிடைப்பாங்க. அவங்க கூட நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக சேட் பண்ணால் மட்டும் போதும். ஓகே, இந்த ஆப்போட லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க, டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தர போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, இப்போ தான் முத முதல்ல என்னுடைய சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கன் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ தான் இது போன்ற வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் வந்து உடனுக்குடன் பார்க்க முடியும். ஓகே, வாங்க ஆப்குள்ளே போயிடலாம். ஓகே, இப்போ இந்த ஆப் ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் பாருங்கள், மெயில் ஃபீமேல் இருக்கும். உங்களுக்கு வந்து boys number வேணும்னா மெயில் செலக்ட் பண்ணிக்காங்க, girls number வேணும்னா ஃபீமேல் செலக்ட் பண்ணிக்காங்க. இப்போ நான் வந்து ஃபீமேல் செலக்ட் பண்ணிக்கிறேன். அது கீழே பாருங்கள், கண்ட்ரி கோடு கொடுத்துக்கிட்டு உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துக்காங்க. நான் வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துக்கிறேன். ஓகே, அது கீழே பாருங்கள், நம்பர் கேட்கும். இதில் வந்து ஏதோ நம்பர் கொடுத்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு 50ன்னு கொடுக்குறேன். 50ன்னு கொடுத்தேன்னா என்னுடைய WhatsAppல் வந்து ஒரு 50 கான்டாக்ட் வந்து க்ரியேட் ஆயிரும். இப்போ 50ன்னு கொடுத்ததுக்கப்புறம் க்ரியேட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, 50 கொடுத்தாச்சு. கீழே பாருங்கள், க்ரியேட் ஆப்ஷன் இருக்கும். அது கிளிக் பண்ணால் உங்கள் WhatsAppல் வந்து ஒரு 50 கான்டாக்ட் வந்து க்ரியேட் ஆயிரும். இப்போ க்ரியேட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் WhatsAppஐ. ஓகே, இப்போ க்ரியேட் ஆயிருச்சு. இப்போ WhatsApp ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் பாருங்கள், அன்னோன் இருக்கும். அன்னோனுங்கிறதுலாம் வந்து புதுசாக க்ரியேட் ஆன கான்டாக்ட்டு. இதில் வந்து பாய்ஸ் இருப்பாங்க, கேர்ள்ஸ் இருப்பாங்க. நீங்கள் அவங்க கூட வந்து ஃப்ரெண்ட்லியாக சேட் பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. ஓகே, இந்த ஆப்போட லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தீங்க, டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் மட்டும் போட்டுருங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு மறக்காம என்னுடைய தமிழ் டெக் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கனை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போன்ற வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் வந்து ஒன்று ஒன்று பார்க்க முடியும்.